சொந்தங்களுக்கு வணக்கம். இன்று மாலையில் பரபரப்பாக சமூக ஊடகங்களில் பேசப்பட்ட விஷயம், கிளிநொச்சி நீதிமன்றத்தில் மின்விளக்குகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டு வழங்கப்பட்ட மரண தண்டனை சம்பந்தமாக இன்று மாலை பல ஊடகங்கள், அது மட்டுமில்லாமல் சமூக ஊடகங்கள், சமூக வலைத்தளங்கள் எல்லாவற்றிலும் பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம் இந்த மரண தண்டனை. இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன நடந்தது, யாருக்கு வழங்கப்பட்டது, எந்த பிரச்சனைக்காக இந்த மரண தண்டனை வழங்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எனக்கு ஆதரவாக இருக்கும். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணால் வீடியோ பார்க்குறீங்க, அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு நான் உங்கள் தோழன் ரதன் துரோகம் மீடியாவுக்காக. இந்த ஒரு குறிப்பிட்ட காலத்தில் மரண தண்டனை அல்லது வந்து இந்த தீர்ப்புகளில் வந்து கடினமாக செய்யப்பட்ட நீதியரசர் அப்படின்ற பெயர் இளஞ்செழியன் அவருக்கு தான் இருந்தது. அவருடைய நீதி வந்து அவ்வளவுக்கு வந்து நியாயமான ஒரு நீதியாக வழங்கப்படும். ஆனால் பல இடங்களில் இந்த சட்டத்துக்கு பின்னாடி இந்த சட்டம் இன்னமும் இருட்டறையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, சட்டத்தின் மீது நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியாக பலர் குரல் கொடுத்து வந்தாலும், எவ்வளவுதான் குற்றங்கள் செய்துவிட்டு பணபலம் படைத்தவர்கள் தப்பி சென்றாலும் எல்லாருக்கும் ஏதோ ஒரு கட்டத்தில் ஏதோ ஒரு இடத்துல சட்டத்தின் முன் கட்டாயம் தண்டனை உண்டு என்பதற்கு இந்த விஷயம், இன்று நடந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நல்ல ஒரு செய்தியாக பார்க்கப்படுகிற சமூக ஊடகங்களில். இப்போ அண்மை காலங்களாக இந்த விபத்தை ஏற்படுத்தி போட்டு போவது, டிப்பர் வாகனத்தால் ஏற்படு அடிச்சிட்டு போகிறது, அல்லது வந்து உந்துருவியால் மோட்டர் சைக்கிளால் இடிச்சு போட்டு ஓடுறது, அல்லது வந்து காரால் அடிச்சுட்டு போடுறது, மகிழுந்தால் அடிச்சுட்டு போடுறது, இப்படியாக நிறைய விஷயங்கள் ச செய்து கொண்டிருந்தாலும் அதுக்கான தண்டனைகள் அப்படின்றது வந்து சரியான வகையில் வழங்கப்படுதா அப்படின்னு சொன்னால் இது வரைக்கும் இல்லை. அண்மையில் கூட பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களினுடைய வாகனத்தினால் வந்து வீதியில் நின்ற தகந்தை, அது மட்டும் இல்லாமல் மகள், மகன் என மூவர் வந்து காயப்படுத்தப்பட்டிருந்தார்கள். தந்தையும் மகனும் வந்து சாவகச்சேரி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட மகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ் போதனா வைத்தியசாலையில் மேலதிக சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இடித்த நபருக்கு வந்து ஒரு லட்சம் ரூபா ரூபா ஒரு லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறாங்க. அந்த பகுதி நடைபெற்ற கொடிகாம சந்தை நினைக்கிறேன், அந்த பகுதியை கொடிகாம சந்தியா மீசாலை சந்தை பகுதியினுடைய சிசிடி கேமராவினுடைய பகிர்வுகள் எதையும் வந்து டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அதை கேட்ட பொழுது அது கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த பகுதியில் இருக்கின்ற சிசிடி கேமராவினுடைய உரிமையாளர்கள் அல்லது வந்து அந்த நிறுவனங்களில் பொருத்தப்பட்ட உரிமையாளர்கள் வந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படும். அந்த அளவுக்கு எங்களுடைய வடபகுதியினுடைய அல்லது எங்களுடைய யாழ்ப்பாணத்தினுடைய நீதி இவ்வாறு தான் இருக்கிறது. அல்லது வந்து போலீசார் வந்து ஒரு சாருக்கு ஒரு ஒரு சாராருக்கு சார்பாக நடக்கின்ற விஷயங்கள் ஒரு பக்கம் இருக்கின்றன. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில நீதமான்கள் அல்லது ஒரு ஒரு சில நீதவான்கள் வந்து சரியான முறையில் இதனை வந்து கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. அந்த அடிப்படையில் வந்து இந்த கிளிநொச்சியினுடைய நீதவான் அவரும் வந்து இன்று வந்து வழங்கிய தீர்ப்பு வந்து அப்படித்தான் பார்க்கப்படுறது. என்ன சொன்னால் அவ்வளவுக்கு எங்களுடைய வடபகுதியில் வந்து இன்று இந்த கொலைக்களம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அவ்வளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாள்வெட்டு, வாள்குத்து, குத்தி கொலை செய்கிறது, தள்ளி விழுத்துறது, அடிச்சு டிப்பரால் அடிச்சு காட்டுறது, இப்படியான சம்பவங்கள் தொடர்ச்சியாக கேட்கிறோம். இந்த விஷயம் நிறைய பேருக்கு வந்து பய பயத்தை உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. சரி, சம்பவம் பற்றி பார்க்கலாம். சம்பவம் வந்து முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உட்பட்ட குராவில் கிராமத்தில் வந்து கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு கொலையின் பிரதான சந்தேக நபருக்கு இன்றைய தினம் பன்னெண்டு மணிக்கு மேல் நீதிமன்றத்தினால், கிளிநொச்சி மேல் நீதிமன்றத்தினால் இந்த மரண தண்டனை தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்குது. இதுல என்ன நடந்திருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு மாசி மாசம் பதினோராம் திகதி அன்று புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உடையார்கட்டு குரவில் பகுதியில ஒரு பூப்புனித நீராட்டு விழா இடம்பெற்றிருக்கிறது. இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட இருவர்களுக்கு இடையில ஏற்பட்ட வாய்த்தர்க்கம் அது வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில வந்து அடிபாடாகி அது மட்டும் இல்லாமல் குத்தி கொலை செய்கிற அளவுக்கு போயிருக்கிறது. அதன் போது அந்த இடத்தை சேர்ந்த அர்ச்சுனன் ராஜதீபன் வயசு பத்தொன்பது என்கின்ற நபர் கத்தியால் வயிற்றில் குத்துக்கு இலக்காகி படுகாயமடைந்த நிலையில் புதிய குடியிருப்பு வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி குறிப்பிட்ட அந்த சகோதரன் மரணமாகி இருக்கிறார். இது தொடர்பான விசாரணை வந்து முன்னெடுத்த புதுக்குடியிருப்பு போலீசார் சம்பவத்துடன் சந்தேகப்பட்ட நபரை கைது செய்தது மட்டுமில்லாமல் இரத்த மாதிரிகளை பரிசோதனை செய்திருக்கிறாங்க. சான்று பொருட்கள் எல்லாவற்றையுமே பரிசோதனை செய்து முல்லைத்தீவு மாவட்ட நீதிமன்றத்தில் வந்து அதை கொடுத்து முன்னிலைப்படுத்தி இருக்கிறாங்க. இதனுடைய ஆரம்ப கட்ட விசாரணைகள் எங்கு நடந்திருக்கிறது அப்படின்னு சொன்னால், வவுனியாவினுடைய மேல் நீதிமன்றத்திலும் பின்னர் கிளிநொச்சியினுடைய மேல் நீதிமன்றத்திலும் நடைபெற்ற பொழுதும் சட்டமா அதிபர் திணைக்களத்தினால் குறித்த வழக்கு கிளிநொச்சி மேல் நின்று நீதிமன்றத்துக்கு மாற்றப்பட்டு அங்கு முன்னெடுக்கப்பட்டு வந்திருக்கின்றது. அந்த வகையில விசாரணைகள் நிறைவேற்று நிறைவு பெற்ற நிலையில குறிப்பிட்ட தினம் இன்று ரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குறித்த வழக்கு கிளிநொச்சி மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில வந்து தீர்ப்புக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது அப்படின்னு சொல்லியும் அந்த செய்தி சொல்லப்படுறது. இந்த போது வந்து பாத்தீங்கன்னா சொன்னா எதிர்த்தரப்பு சட்டத்தரணி எஸ் ஸ்ரீ ஸ்கந்தா முன்னிலையில வந்து தீர்ப்பு வாசித்து காட்டப்பட்டுள்ளதுடன் அவரிடம் மன்றுக்கு ஏதாவது கூற விரும்புகிறீர்களா என்று கேள்வி கேட்டு அதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்டதை அடுத்து நீதிமன்றத்தினுடைய அத்தனை மின் விளக்குகளும் அணைக்கப்பட்டு அனைவரும் எழுந்து நின்று குறிப்பிட்ட இந்த குற்ற தீர்ப்பு இன்று குறிப்பிட்ட நபருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி இன்று மாலை ஊடகங்களில் பரபரப்பாக இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இன்று மாலையில் பார்க்கக்கூடிய இருந்தது. ஒரு குறிப்பிட்ட நேரம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இங்கே ஐரோப்பிய நேரப்படி ஒரு நான்கு ஐந்து மணியிலிருந்து இப்போ இது வரைக்கும் வந்து இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இப்போ இருக்கிறது இந்த குறிப்பிட்ட மரண தண்டனை அப்படின்ற இந்த சம்பவம். இதே மாதிரி இன்னும் நிறைய குற்றவாளிகள் அங்கே இருக்கிறார்கள். இது ஒரு கொலை கொலை வழக்காக இருந்தாலும் இதே மாதிரி நிறைய கொலை வழக்குகள் இன்னமும் இருக்கிறது. இதே மாதிரி எல்லா கொலையாளிகள் அல்லது உண்மையான சட்டத்தின் முன் யாருக்கெல்லாம் இந்த தண்டனை கொடுக்க முடியுமோ இப்படிப்பட்ட தண்டனைகளை கொடுத்தால்தான் இந்த சமுதாயத்தை ஒரு நிலைமைக்கு கொண்டு வரலாம் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொன்னது போல இளஞ்செழியன் அவர்கள் இருந்த காலங்களில் சட்ட ரீதியாக அல்லது இப்படியான மரண தண்டனைகள் கொடுக்கப்பட்டாலும் அவருக்கு பின்னாடியும் ஒரு சில முரணான கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டிருந்தன. ஆனாலும் அவர் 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 இருக்கின்ற அந்த பகுதிகளில் சட்டத்தை ஓரளவுக்கு நிலைநாட்டினார் அப்படி என்ற ஒரு விஷயம் வந்து குறிப்பாக பரவலாக பேசப்பட்டது. அதுக்கப்புறமாக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கின்ற நீதவான்களில் இப்போ இதுதான் நீண்ட காட்கு நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக நாங்கள் காதில் கேட்டுக்கொள்ளுகின்ற விஷயம், அதாவது இந்த மரண தண்டனை அப்படின்னு நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக இலங்கை ப இலங்கையில் வந்து அல்லது எங்களுடைய வடபகுதி தமிழர்கள் செறிந்து வாழ்கின்ற பகுதிகளில் வந்து இந்த விஷயம் வந்து கேள்விப்படுகிறோம். இதே மாதிரி நிறைய விஷயங்கள் இன்னமும் எங்களுடைய சிறைகளில் குற்றம் செய்தவர்கள், பண பணபலம் உள்ளவர்கள் சட் நல்ல சட்டத்தரணிகள் பணத்தை கொடுத்து விட்டு வெளியில் வருகிறார்கள். பணத்துக்காக சட்டத்தை, நீதியை, நீதி தேவதையை தவறாக பயன்படுத்துகின்ற சட்டத்திறனிகளும் இருக்கிறார்கள். உண்மையில் இந்த குற்றவாளிகள் தீர விசாரிக்கப்பட வேண்டும். யார் குற்றமற்றவரோ அவர் வந்து விடுக்க அவருக்கு நீதி கிடைக்க வேண்டும். குற்றம் செய்தவர் சட்டத்தின் முன்னிலையில வந்து தண்டிக்கப்பட வேண்டும் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. உண்மையில நல்ல ஒரு விஷயம் கேட்கின்ற பொழுது இதே மாதிரி நாளை இளம் சந்ததியினர் இவ்வாறான சம்பவங்கள் அசம்பாவிதங்களுக்கு போகாமல் அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதில் வந்து உறுதியாக இருக்க வேண்டும். இவ்வாறான சம்பவங்களில் ஒருவருடைய உயிர் போவது மட்டுமில்லாமல் இன்னொருவருடைய வாழ்க்கை சிறைக்குள்ள போகிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒருவருடைய உயிரை கொலை செய்து அந்த உயிர் பணத்தின் மேலே வாழ்பவர்கள் தான் எங்களுடைய வட பகுதிகளில் அளவுக்கு அதிகமாக இப்போ இருக்கிறது வந்து காணக்கூடிய இருக்கிறது. அந்த வகையில் இந்த சம்பவம் இன்று மாலை சமூக ஊடகங்களில் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் எல்லாருடைய வாயிலும் வந்து பேசப்படுகின்ற ஒரு விஷயமாகவும் இந்த சம்பவம் பார்க்கப்படுகிறது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.